ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு ஒன் வாய்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் முக்கிய மூத்த ஊடகவியலாளர்னு சொல்லலாம். வேளாண் பட்டதாரியார் பட்டதாரியாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினாலும் அரசு துறையில் பணியில் சேர்ந்து ஊடகத்துறையில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டவர். ஆஹ் மறைந்த கழக முன்னாள் முதல்வர்கள் திரு எம்ஜிஆர் மற்றும் திரு கருணாநிதி மற்றும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்திலேயே ஊடகத்துறையில் ரொம்ப கோலோச்சி கொண்டிருந்தவர் என்றால் அது மிகையல்ல. அதை தாண்டி தேர்தல் கருத்து கணிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த முதல் முதல்ல தமிழகத்துல கொண்டு வந்தார்னு சொல்லலாம். பத்திரிகை உலகில் அறிமுகம் செய்தவர் இவர். தராசு மக்கள் மன்றம் அப்படிங்கிற சார்பில் ஆளும் அரசாங்கம் யாராக இருந்தாலும் அவங்களே அசந்து போற அளவுக்கு நிறைய விஷயங்களை ஊடகத்துறையில் வெளிக்கொண்டு வந்தவர். இன்னும் இவரை பற்றிய பல முன்னுரைகள் இருந்தாலும் இன்று களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு, அதை பத்தி பேச போறவங்கள ரொம்ப தெளிவான பார்வையோட நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவர் திரு தராசு ஷியாம் சார் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதப்படுகிறோம். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதப்படுகிறோம்.
சுப வணக்கம்.
Yes sir.
வணக்கம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் ரொம்ப சூடா சுறுசுறுப்பா போயிட்டு இருக்க நேரத்துல ஆளும் கட்சிக்கு கண்டிப்பா நம்ம இரண்டாவது முறை கண்டிப்பா ஆட்சி கட்டில அமைய வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. அனைத்து இன்குபென்சியும் தாண்டி நாலரை வருட ஆன்டி இன்குபென்சியும் தாண்டி ஆட்சி கட்டில அமர வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆக்டிவா இருக்க வேண்டிய அதிமுக நாலரை வருடங்களை கோட்டை விட்டு விட்டு இப்போது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுச்சி பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. முதல்ல ஃபர்ஸ்ட் வீக்ல திமுக கூட்டணியில இருக்க கட்சியில அழைப்பு விடுத்தாரு, அடுத்த வீக்ல தவெக நாத்தாக்காவுக்கு அழைப்பு விடுக்கிறாரு. இப்போ ஒருங்கிணைந்த அதிமுக அது பாசிபிளான்னு கேட்டா காலம் பதில் சொல்லும் சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒருங்கிணைந்த அதிமுக காலத்தின் கட்டாயமா?
ஒரு நாற்பத்தைந்து வருடமாக பத்திரிகையாளனாக இந்த களத்தை பார்த்து வருகிறேன்.
ம்
ஒவ்வொரு தேர்தலும் வெவ்வேறு மாதிரி தாங்க.
ம்
பல நேரங்களில் நம்ம கணிப்புகளையும் மீறி நடக்கிற விஷயங்களும் இருக்கின்றன.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சூடு பிடிச்சிருச்சு. அது எனக்கெல்லாம் கொஞ்சம் ஆச்சரியம்தான். ஏன்னா யூஸ்வலா அந்த கடைசியான ஒரு ஃபோர் மந்த்ஸ் தான் நம்ம வந்து அந்த தேர்தல் ஜுரத்தை வந்து உணர முடியும்.
ம்
இந்த முறை வந்து ரொம்ப ஏழியராகவே வந்துருச்சு, களம் வந்து சூடாயிருச்சு, சந்தேகம் இல்லை.
ஆ ம்
இப்போ ரெண்டு விஷயம், திமுக கூட்டணி இதே கூட்டணி இப்படியே நீடிக்குமா? நீடிக்கும்னு தான் நான் உணர்றேன். காரணம் அவர்களுக்கும் வேறு வழி இல்லை.
ம் ம்
அப்போ அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அது நீடிக்குமானா அதுவும் நீடிக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில பிளவு ஏற்படாது. அப்போ களம் எத்தனை முனை? எத்தனை முனைன்னா குறைந்தபட்சம் நாலு முனை.
ம் ம்
விஜய் அதிமுக கூட்டணிக்கு வருவாரான்னா என்னோட கருத்து அவர் வர மாட்டார் என்பதுதான்.
ம்
சிம்பிள் ரீசன் என்னன்னா, ஒரு புதிய கட்சி எப்போதுமே உடனடியாக தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரத்தை வாங்கணுங்கிறதா அவங்களுக்கு அடுத்த கோலா இருக்க முடியும்.
ம்
இப்போ தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் வாங்கணும் என்றால் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சீட்டுகளில் போட்டியிடணும், குறிப்பிட்ட எண்ணிக்கை சதவீதம் வேணும், சில சீட்டுகளும் ஜெயிக்கணும்.
ம் ம் ம்
இதற்கு வந்து ஒரு அறுபது எழுபது தொகுதியிலேயாவது போட்டி போட்டால் தான் இந்த சாத்தியம்.
அப்ப அறுபது எழுபது தொகுதி என்பது இன்றைய தேதிக்கு எந்த கூட்டணியுமே கொடுப்பதற்கு வழி இல்லை. திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா தனி மெஜாரிட்டின்னு ரெண்டு கூட்டணியுமே சொல்லுது. திமுக கூட்டணி சொல்லும், ஏன்னா அவங்க ஆளுங்கட்சி. அதிமுக கூட்டணி தனி மெஜாரிட்டி தான், நாங்க வந்து எங்களுக்கான மெஜாரிட்டியோட ஆட்சி அமைப்போம். இதான் இபிஎஸ் வந்து தொடர்ந்து அவர் பயணத்துல சொல்றாரு. அப்போ மெஜாரிட்டிக்கான ஒரு போட்டி போடுற இடம் நூத்தி அறுபதாவது வேணும். நூத்தி அறுபதுக்கு குறைஞ்சு போட்டி போட்டு மெஜாரிட்டி மார்க் அடையிறது கஷ்டம். ஒரே ஒரு முறை தான் ஜெயலலிதா அவர்கள் போட்டி போடுறதா நூத்தி நாற்பத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒண்ணு. நாங்களாம் உண்மையில சந்தேகப்பட்டோம், மெஜாரிட்டி வருமா என்று ஒரு சந்தேகம் வந்தது. அவர்கள் வெற்றி பெற்றார்கள், மெஜாரிட்டி கிடைச்சது. ஆனா இப்ப நிலைமை அது அல்ல. சோ நூற்றி அறுபதுன்னு ஒரு பேஸ் லைன் நான் எடுத்துக்கிறேன். இதுல நூத்தி அறுபதாவது வேணும் என்றால் ஒரு இருபத்தி நாலு சீட்டாவது பிஜேபிக்கு கொடுக்கறதா வச்சா கூட நூத்தி எண்பத்தி நாலு அதுலயே முடிஞ்சு போயிடும். மற்ற கட்சிகள் நிறைய இருக்கு, எல்லாருக்கும் சேர்த்து ஒரு இருபதுனா கூட இருநூத்தி நாலு முடிஞ்சு போயிடும். அப்ப மிச்சம் இருக்கிற முப்பது தொகுதிகளை மட்டும் விஜய் வாங்கி அல்லது விஜயும் சீமானும் பங்கிட்டு அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புங்கிறது நூறு சதவீதம் இல்லை என்பதுதான் எனது பார்வை. அப்ப விஜய் ஒரு தனி அணி. ஆக நம்ம ஆரம்பத்தில் பார்த்த திமுக அணி, அதிமுக அணி, விஜய் அணி. ஏற்கனவே சீமான் வந்து தனி அணியா தான் இருக்காரு. அப்ப நாலு அணி, நாலு அணினா இயல்பாக ஒரு அஞ்சாவது அணி வந்துடும். என்னன்னா இந்த நாலு அணிலையும் இடம் கிடைக்காம போவாங்க. சரி, கட்சிகள் ரொம்ப ஜாஸ்திங்க தமிழ்நாட்டிலையும் சரி, பொதுவாக இந்தியாவிலே கட்சிகள் ஜாஸ்தி. எல்லா கட்சியும் ஏதாவது ஒரு வகையில தேர்தலில் போட்டி போடதான் ஆகணும். இப்ப ஒரு கட்சி இருக்கு, திமுக கூட்டணியில ஒரு சீட்டுக்கு முயற்சி பண்ணுது, கிடைக்கல அப்படின்னா அதிமுக கூட்டணிக்கு வர முயற்சி பண்ணும், அங்கேயும் கிடைக்கலன்னா விஜய் கூட்டணி. இது வந்து இயல்பு. அப்போ நாலு அணி வந்து அஞ்சாவது அணி வந்துடும். அஞ்சாவது அணிக்கான வாய்ப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சொற்பமா தான் இருக்கும். ஒரு ரெண்டு சதவீதமோ நாலு சதவீதமோ கிடைக்கும். ஆனால் அந்த நாலு சதவீதம்ங்கிறது வெற்றிக்கு தோல்விக்குமான வித்தியாசம். தமிழ்நாட்டில் ஆவரேஜா ஃபைவ் பர்சன்ட் தான் வரும். அப்போ நாலாவது அணி அஞ்சாவது அணி இது எல்லாமே ஸ்பாய்லர் தான். அவங்களால வந்து மெயினா வந்து கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது. அப்போ களம் இன்றைய தேதிக்கு குறைந்தபட்சம் நாலு அணி, அதிகபட்சம் ஐந்து அணி. களத்துல வந்து நீங்க சொல்ற மாதிரி முன்னணியில் இருக்கிறது திமுக கூட்டணி, அதுல வந்து மாற்றுக்கிறது இல்லை. ஆனா கேக் வாக்குன்னு எடுத்துக்க முடியாதுங்க. எந்த தேர்தலும் கேக் வாக் கிடையாதுங்க. கடைசி நேரத்துல பெரிய அளவுக்கு மக்கள் மனசாட்சியை உலுக்குகிற விஷயம் நடந்தா தேர்தல் முடிவு மாறிடும். ஒரு தொண்ணூத்தி ஒண்ணு ராஜீவ் கொலை பெரிய அளவுக்கு தேர்தல் முடிவு மாறிச்சு. தொண்ணூத்தி எட்டு கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் பெரிய அளவுக்கு தேர்தல் முடிவு மாறிச்சு. இப்படி சில நேரங்கள்ல மிகப்பெரிய சம்பவம் நடந்தால் தேர்தல் முடிவு மாறும். அப்போ கேக் வாக்கெல்லாம் கிடையவே கிடையாது. கடைசி நேரம் வரைக்கும் போராட வேண்டியதுதான். அது உண்மையாவே எல்லா தேர்தல்களுக்கும் அப்படித்தான். இன்றைய தேதிக்கு திமுக கூட்டணிக்கு அட்வான்டேஜ் அப்படி வேணா எடுத்துக்கலாம்.
Okay sir. Sir, Edappadi அவர்களுடைய இந்த எழுச்சி பயணம், மக்கள் அவருக்கு தொடர்ந்து ஆதரவு தரது. ஒரு இடத்துல சொல்றாரு, மணி ஒன்பதரையாச்சு நீங்களா வரமாட்டீங்கன்னு நினைச்சேன், இவ்வளவு கும்பல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு ஒரு இடத்துல சொல்றாரு. ஒரு இடத்துல கூட்டணிக்கு அழைப்பு விடுக்கிறாரு, ஏ நான் வரமாட்டேன்னு நினைச்சீங்களா, எப்படியோ நான் வந்துட்டேன்ல, என்னை பார்த்தா பயமா இருக்கா அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் கேட்கிறாரு. நாலரை ஆண்டு காலத்துல இது போல ஒரு எழுச்சியான ஒரு திமுகவை நம்ம கொஞ்சம் எழுச்சியான அதிமுகவை நம்ம கொஞ்சம் பார்க்கலையோ அப்படின்னு என்ன தோன்றுது? எப்படி சார் இதை பாக்குறீங்க இந்த எழுச்சி பயணம்? உண்மையாகவே எழுச்சியா?
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கல்ச்சர் இருக்குங்க. இப்ப அண்ணா திமுக எம்ஜிஆர் காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா தொண்டர்களுக்கு பெரிய அளவுக்கு வேலை வைப்பதை தலைவர்கள் விரும்புறது இல்லை. ஜெயலலிதா இதுலயும் நீங்க பார்க்கலாம், பழைய ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரலாறோ இல்ல அதுக்கு முந்தியோ எல்லாமே ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த காலத்துக்குள்ளே வருவாங்க. கோயம்புத்தூர்ல நடந்த கூட்டம் தான் ஜெயலலிதா அவர்களுக்கான முதல் கூட்டம். ரொம்ப மாசம் கழிச்சு கொடைக கொடை அது பேர் என்ன, கோத்தகிரிலேயே அவங்க இருந்துட்டாங்க. எதுக்கான சொல்றேன்னா, திமுக எப்போதுமே வந்து அந்த கேடரை ஆக்டிவேட் பண்ணிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது வேற, அதிமுக ஸ்டைல் வேற. திமுக இருந்து வந்ததுதான் அதிமுக. ஆனா அதிமுகவோட ஸ்டைல்ங்கிறது அது எம்ஜிஆர் காலம் ஜெயலலிதா காலத்து ஸ்டைல் தான். ஸோ லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் இல்லை எயிட் மந்த்ஸ்ங்கிறது போதும். ஃபார் that matter Vijay கூட அது போதுங்க, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. என்ன காரணம்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் கேடர் பேஸும் பூத் ஏஜென்ட்டும் ரொம்ப பக்காவா இருக்கும். பூத் ஏஜென்ட்டே திமுக அதிமுக பூத் ஏஜென்ட்டை கேட்டீங்கன்னா அவங்க தாத்தா காலத்துல இருந்து இருப்பாங்க. தாத்தாவும் பூத் ஏஜென்ட், மகனும் பூத் ஏஜென்ட், பேரனும் பூத் ஏஜென்ட்னு. அதாவது அது கிராமம், அந்த கிராமத்துல பரம்பரை பரம்பரையா ஏதாவது ஒரு கட்சியில இருப்பாங்க, திராவிட கட்சி ஏதாவது ஒண்ணுல இருப்பாங்க. அவங்க அப்படியே அந்த பூத்லயே இருந்து பழகி இருப்பாங்க. எனவே அவங்களுக்கு ஒரு நிமிஷத்துலயே ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. எம்ஜிஆர் மன்றங்களே எடுத்தீங்கன்னா, நாங்களாம் எம்ஜிஆர் மன்றத்துல இருந்து வந்தோம். பதினாறாயிரம் மன்றம் மொத்தம் அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு திமுகவோட துணை அமைப்பு தான் எல்லாமே. ஆனா அதுதான் வந்து திராவிட இயக்க கொடிகள், அண்ணா கலைஞர் புஸ்தகம், எம்ஜிஆரோட பட பெயரை வச்சுதான் மன்றம் இருக்கும். எங்க மன்றத்துக்கு பேரே குடும்ப தலைவர் தான் பெயர், அப்படிதான் இருக்கும். அப்போ கட்சின்னு ஆரம்பிக்கும் போது அனகாபுத்தூர் ராமலிங்கம்னு அப்போ அவர் தான் எம்ஜிஆர் மன்றங்களோட ஒருங்கிணைப்பாளர். அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு அறிக்கை, இன்று முதல் எல்லா எம்ஜிஆர் மன்றங்களும் அதிமுக கிளைகள்னாரு. அவ்வளவுதான், பதினேழாயிரம் கிளை உடனே வந்துருச்சு. இந்த கிளையெல்லாம் ஆக்டிவா தேர்தல் வேலை பார்த்தது. எல்லாருமே வந்து திமுகவுக்கு தேர்தல் வேலை பார்த்தாங்க. ஏன்னா திமுக துணை அமைப்பு. ஸோ அவங்களுக்கு அந்த பயிற்சி இயல்பாவே வந்துருச்சு. எனவே அதிமுக கடைசியில தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தது. அந்த கருத்துல எனக்கு ஓப்பு கிடையாது. அதுக்கு அப்படிதான் வருவாங்க அவங்க, அப்படிதான் வருவாங்க, அதுல ஒன்றும் தவறு கிடையாது. எழுச்சி, நீங்கள் கேட்கிற எழுச்சி, கூட்டம் கூட்டம் வந்து எப்போதுமே ஒரு தோற்றப்பலை உண்டு. என்னன்னா ஆர்கனைஸ் பண்ணாம கூட்டம் வரவே முடியாது. யாரா இருந்தாலும் சரிதான், ஸ்டாலினா இருந்தாலும் சரிதான், எடப்பாடியா இருந்தாலும் சரிதான், ஆர்கனைசேஷன் இல்லாம கூட்டம் வராது. அப்ப ஆர்கனைசேஷன் ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறத கூட்டம் காட்டுது. அதாவது ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் நம்ம செலவு பண்றோம்.
ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறோம் ஒரு ஊருக்கு, இரநூறுவா மேனைக்கு வந்து ஐநூறு பேரை கூட்டுவான்னு சொல்றோம். ஐநூறு பேர் ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிட்டு வர்றதுக்கு அங்க நாலு பேர் வேணும். அந்த நாலு பேரை நம்பி ஐநூறு பேர் லாரியிலையோ வேன்லயோ ஏறுறதுக்கு அவன் தயாரா இருக்கணும்ல. இப்போ ஒன்பதரை மணி நீங்க சொல்ற கூட்டத்துல ஒன்பதரை மணி எங்க இருந்து வந்தாங்கன்னா பக்கத்து கிராமங்கள்ல இருந்து வந்திருப்பாங்க.
ம்.
திருப்பி நைட்டு கிராமங்களுக்கு போகணும், நடுவுல சாப்பாடு எல்லாமே இருக்கு.
ம்.
அப்போ நம்ம ஆர்கனைசேஷன் கரெக்டா இருக்கு, நம்மளால கிரௌடு மொபிலைஸ் பண்ண முடியுது, அதைத்தான் இது காட்டுது.
ம். ஓகே.
அந்த கிரௌடு அப்படியே வந்து ஓட்டாலாம் மாறவே மாறாது, கலைஞருக்கே மாறாது.
ம்.
அது தோற்றப்பழை வந்துடும். என்னன்னா இவ்வளவு கூட்டம் இருக்கு, அது ஓட்டா மாறிடும். பெரிய தலைவர்களுக்கே அந்த தோற்றப்பிழை தோற்ற மயக்கம் வரத்தான் செய்யும்.
ம்.
ஆனா இன்றைக்கு இருக்கிற டிவி உலகத்துல எழுச்சியான கூட்டத்தை படக்காட்சியா காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கு எல்லாருக்கும். இப்போ நாங்க பிரிண்ட் மீடியா மட்டும்தாங்க ஆரம்பத்துல.
ஓகே. ம். Okay sir.
Print media காலத்துல நீங்க என்னதான் பண்ணாலும் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்லயோ இல்ல கலர்லயோ ஒரு படம் எடுத்து போடலாம், அவ்வளவுதான். அதுல வந்து உயிர் இருக்காது படத்துல.
ம். ம்.
இன்னைக்கு வந்து நீங்க எல்லா டிவிக்கும் நமக்கு நிகழ்ச்சி வேணும்.
ம்.
டிவியில நிகழ்ச்சி இல்லாம எப்படி டிவியை காட்ட?
ம்.
அப்ப அந்த நிகழ்ச்சி எப்படி வந்து மக்கள்கிட்ட போய் சேரும்? பெரிய கூட்டம், ஜனங்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க, ஜன திரள், எடப்பாடியார் வராரு இல்ல ஸ்டாலின் வராரு, ஒரே ஆரவாரம், இப்படி காட்டினா தான் அந்த கூட்டம் சிறக்கும்.
ம். ம். ம்.
அப்போ படக்காட்சிக்காகவாவது நம்ம கூட்டம் கூட்ட வேண்டியிருக்கு.
ஓகே சார்.
ஆனா இதே வேற மாதிரி பாருங்க, எங்க காலத்துல இங்க எந்த கூட்டமா இருந்தாலும் நகரத்துக்குள்ளதான் போடுவாங்க.
ம்.
இப்ப நீங்க திருச்சி தானே, திருச்சியில பாத்தீங்கன்னா தெப்பக்குளம் பக்கத்துல இல்ல மெயின் காடு காட்டு தா தாண்டி ஒரு இது இருக்குங்க, அந்த சிந்தாமணி கிட்ட ஒரு அண்ணா சிலை வரும்.
ம். ஆமா சார்.
ஜெயலலிதா அம்மாவே வந்து அவங்களோட டூர் ப்ரோக்ராம் கிளம்பும் போது, அதாவது அதிமுக ஜெயஜான்னு பிரிஞ்சப்ப அவங்களோட இவ இதை மாதிரி தான் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாச்சு.
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தல், எண்பத்தெட்டு செப்டம்பர் அண்ணா சிலைக்கு மாலை போடுறாங்க, இதே சிந்தாமணியில் தான்.
ம். ம். ம்.
அதுல இருந்து அவங்க டூர் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
ஆனா அது நகரத்துக்கு நடுவுல இருக்கு இல்லையா?
ம். ஆமா.
மக்கள் வந்து இயல்பாவே அவங்க நடந்தோ இல்ல டூ வீலர்லயோ போயிடுவாங்க.
ஓகே.
இன்னைக்கு நம்ம வந்து அப்படி போடுறது இல்லை, கூட்டம் எல்லாமே புறநகர் பகுதிகளில் தான், நகரத்தை விட்டு வெளியில.
ம். ஆமா.
அப்படின்னா நீங்க வந்து எஃபர்ட் எடுத்து அங்க போகணும். அதாவது ஒரு வண்டி வாகனம் ஏற்பாடு பண்ணிட்டு போகணும். கட்சிக்காரங்க போயிடுவாங்க, சாதாரண ஜனங்கள்லாம் போகவே மாட்டாங்க.
ம். ம்.
அவங்களாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி தான் கூட்டிட்டு போகணும்.
ம். ஓகே.
எனவே கூட்டத்தை மட்டும் வைத்து அரசியல் எழுச்சின்னு நான் மதிப்பிட தயாராக இல்லை. கூட்டத்தை நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ ஆர்கனைசேஷன் நல்லா இருக்கு அப்படி நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆ சார், ரொம்ப வித்தியாசமான வியத்தகு ஒரு பதில சொல்லியிருக்கீங்க. இன்ட்ரெஸ்டா இருக்கு கேட்கும்போது. பிரிண்ட் மீடியால இருந்து டிஜிட்டல் மீடியா வரைக்கும் நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க சார். ஆஹ் நான் இதை கேட்கிறேன்னு நீங்க தவறா எடுக்க வேண்டாம். என்றைக்காவது ஒரு இடத்துல நம்ம வந்து ஊடகத்துல இருக்கோம், உண்மையை உள்ளபடி உரைக்க வேண்டிய துறைனா அது ஊடகத்துறை தான். ஓகேங்களா? சோ அந்த இடத்துல வந்து ஊடகங்கள் ஏன் இந்த செய்தியை வந்து கரெக்டா கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கிற ஃபீல் என்னைக்காவது இருக்கா தற்போதைய ஊடகத்துறையில? அது பெரிய மீடியா இருக்கட்டும், சின்ன மீடியாவா இருக்கட்டும்,
இப்போ ஊட இல்ல அப்படி இல்லைங்க. அதாவது
பயாஸ்ட் ஒரு வெர்ஷன் உங்களுக்கு தோணுதா சார்?
இப்போ டிவின்னா படக்காட்சி தானே, அதுல எப்படி பயஸ் வரும்னு நினைக்கிறீங்க?
ஆமா.
பாக்குறவங்க தானே.
ஓகே.
நீங்க பாக்குறீங்க ஒரு டிவில யாருக்கோ கூட்டம் இருக்கு, எக்ஸ் ஒய் தலைவர்னு வச்சுங்க, பேரே விட்டுருங்க.
ஓகே. ம். ம்.
ஸோ உங்க விஷுவல் தான் உங்களுக்கு வந்து இம்பாக்டை கிரியேட் பண்ணுது.
ம்.
Or in other words, seeing is believing.
Okay.
உங்களோட இந்த, அதாவது நீங்க ஊடகத்துறை பயஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்றது பத்திரிகை துறையில கொஞ்சம் பொருந்தும். என்னன்னா எழுதுறோம்,
ம். ம்.
எழுதும்போது சில நேரங்கள்ல எழுதுறவனோட விருப்பம் அதுல பிரதிபலிக்கும்.
ஓகே.
உதாரணமா நீங்க ஒரு பத்திரிகையாளர், உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கட்சி பேர்ல ஒரு பிடிப்பு இருக்கும், ஒரு கொள்கை பேர்ல பிடிப்பு இருக்கும், அது தவறு கிடையாதுல்ல.
ம். ம். கிடையாது.
அது வந்து உங்க எழுத்துல பிரதிபலிச்சிடும்.
ம்.
நீங்களே ஒரு கேமரா பர்சன், அது ஒண்ணும் பிரதிபலிக்கவே பிரதிபலிக்காது.
ம்.
மீட்டிங் கவர் பண்ணா தானே உண்டு.
Okay sir.
அப்ப இன்னைக்கு வந்து யாராவது ஒருத்தரோட மீட்டிங்கை கவர் பண்ண வேண்டாம் என்று எந்த ஊடகமே முடிவு எடுக்காது.
ஓகே.
இப்ப சீமான் அவர்கள், இப்ப விஜய் அவர்கள், விஜய் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஊடக வெளிச்சம் கிடைக்குது. நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்ட தராசு மக்கள் மன்றம், அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுங்க, டெமோக்ராட்டிக் எக்ஸ்பெரிமெண்ட்.
ஆ. ம். ம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே ஆள் நிறுத்தியிருக்கோம். அந்த காலத்திலே வந்து first registration, political party registration act வந்த உடனே ஃபர்ஸ்ட் நான் ரெஜிஸ்டர் பண்ணேன் போய்.
ம். Okay sir.
அதாவது என்னன்னா, நம்ம எழுதிட்டே இருக்கிறோம், அவங்களுக்கு தேர்தல் பயிற்சி கொடுக்கணும் நம்மகிட்ட இருக்கிறவங்களுக்கு.
ம். ம். ம்.
ஸோ வாட்ச் டாக் கேண்டிடேட்னு அதுக்கு பேரு. இதே திருச்சியிலே நான் வந்து எல்லா தொகுதியிலையும் ஆள் நிறுத்தியிருக்கேன்.
ம்.
அவன் வேலை என்ன அப்படின்னா, கலெக்டர் ஆஃபீஸ் மீட்டிங் போய் கேள்வியா கேட்கறது தான் அவன் வேலை. நீங்க எதை செய்யல அதை செய்யல, அதை குறை தான் சொல்லிட்டே இருப்பாங்க, ஆர் இன் அதர் வேர்ட்ஸ்.
ஓகே.
ஆனா அதுக்கு ஒரு ஆள் வேணும். இப்படித்தான் அந்த காலத்துல பண்ணோம். ஆனா கவரேஜ்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிடைக்காது.
ஓகே சார்.
காரணம் அப்போ பிரிண்ட் மீடியா மட்டும்.
ம்.
அதுவே இப்போ நான் அந்த முயற்சி எடுத்திருந்தேன்னா எனக்கு பெரிய கவரேஜ் கிடைச்சிருந்திருக்கும், கொஞ்சம் Ahead of time.
ம். ம். Okay sir.
அது அது ஓகே, அது ஒரு நோக்கத்துக்காக செஞ்சோம், அது சரிதான்.
Okay.
இன்னைய வரைக்கும் அது ஞாபகம் வச்சிருக்காங்க நிறைய பேர், அதுல எல்லாம் மகிழ்ச்சி தான். பட் பயஸ்டுங்கிறதுங்க இண்டிபெண்டா இருக்கிற ஊடகம்னு இன்னைக்கு எதுவுமே கிடையாது. என்ன காரணம்னா எல்லாமே ஏதாவது ஒரு பெரும் முதலாளிட்ட தான் இருக்க முடியும்.
Okay.
Very costly. ஒரு டிவிலாம் நடத்த, நான் டிவி நடத்துற முயற்சியெல்லாம் எடுத்து பார்த்தாங்க தொண்ணூத்தி ஆறுலயே நியூஸ் டிவி,
ம். ம்.
அதெல்லாம் பண்ணவே முடியல. என்ன ரீசன்னா அந்த காலத்திலே அதுக்கான பொருளாதார வலிமை இல்லை.
ம்.
இன்னைக்கும் நீங்க டிவிக்கள் பெரிய அளவுக்கு லாபத்துல நடக்குமானா சந்தேகம் தான். பெருமுதலாளிகளோட Back இல்லாமலாம் அதை பண்ண முடியாது.
Okay sir.
ஸோ அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் சார்பு இருக்கும், அதெல்லாம் மறுப்பதற்கே இல்லை.
Okay. ம்.
அப்போ இன்னைக்கு வந்து மீடியா உலகத்துல அல்லது புதிதாக வந்து டிஜிட்டல் மீடியா சைட்ல யூடியூப் சேனல் யூடியூப் சேனல் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க நோக்கத்துக்கு நடத்துறாங்க. அதாவது இண்டிவிஜுவலோட எண்ணம் பிரதிபலிக்கும். நாங்க ஒரு காலத்துல பத்திரிகை காலகட்டத்துல பத்திரிகைகள் த இண்டிபெண்ட் முயற்சியா எடுக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை எழுத முடிஞ்ச மாதிரி. அது நம்ம நினைக்கிறது தாங்க, மக்கள் ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
நம்ம நம்ம கருத்தை சொல்றோம், ஏத்துக்கிறவங்க ஏத்துக்குவாங்க, ஏத்துக்காதவங்க ஏத்துக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். அத மாதிரி இப்போ வந்து யூடியூப் சேனல் இருக்கு, வியூ பேஸ்டு. அப்போ ஒரு யூடியூப் சேனல் அதோட கருத்து உங்களுக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு வலதுசாரி சேனலோ இடதுசாரி சேனலோ எப்படி வேணாலும் வச்சுங்க, ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க பார்க்க மாட்டீங்க. உங்க கருத்து வேற, அவங்க கருத்து வேற,
ஓகே
இல்லையா? நேச்சுரலா அப்படிதானே வர முடியும்.
கண்டிப்பா சார்.
அப்போ யூடியூப் சேனல் வந்து பல நேரங்கள்ல அவங்க அவங்களோட நோக்கத்தை பிரதிபலிக்கும் போது பயஸ்டா தெரியும். அதுல எனக்கு நீங்க சொல்றதுல எனக்கு ஆட்சேபணம் இல்லை, பயஸ்டா தெரியும் தான். அதை தாண்டி மெயின் மீடியா, பிரிண்ட் மீடியா அது வந்து பயஸ்ட்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து அந்த அந்த மீடியா முதலாளிகளுக்கு தகுந்த மாதிரி வேணா பண்ணலாம். அதுல ப்ரெஸ் ஃப்ரீடம் வந்து ஃப்ரீடம் ஆஃப் ப்ரெஸ் ஓனர் தாங்க. இதெல்லாம் ரொம்ப டிஸ்கஸ் பண்ண விஷயம் தான்.
ஓகே சார்.
What is press freedom சொல்லுங்க? பத்திரிகையாளர் சுதந்திரமா? பத்திரிகையாளர் எம்ப்ளாயி நிறைய நீங்க ஆடியன்ஸுக்கு பிளே பண்ணும் போதுங்க, பிளேயிங் டு the கேலரி, ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸ் வந்து எல்லாருக்கும் இருப்பாங்க.
மக்கள் எதை படிப்பாங்களோ அது ம்.
ஒரு குறிப்பிட்ட ரீடர்ஷிப் பத்திரிகைக்கு இருக்கும். இப்போ சரி, தராசே எடுத்துக்கோமா. தராசு வந்து ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்.
ம். ம்.
எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் குறைகளை சொல்றதுதான் எங்க வேலை. அப்போ ஒரு ஆட்சியில நிறைய இருக்காதா? இருக்கும்ல,
இருக்கும். அதை தாண்டி குறைகளை சுட்டி காட்டுவதை முதன்மையா எடுத்து செயல்பட்ட நிறுவனம்னு வச்சுக்கலாம்.
குறைய மட்டும்தான். என்னன்னா நாங்க அப்ப அதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம்னா, நிறைய சொல்றது அரசு செய்தி விளம்பரத்துறையோட வேலை,
ம்.
அரசின் சாதனைகளை சொல்ல வேண்டியது இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் வேலை, குறைய சொல்ல வேண்டியது எங்க வேலை.
அரசு.
சோ இப்படி நாங்க பிரிச்சுக்கிட்டோம். ஆனா அதுல பயஸ் வருதா வரலையா?
ஓகே. ஓகே சார், பொறுத்திருந்து பேசலாம் சார். இனிவரும் காலங்கள்ல களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த மாதிரியான மாற்றங்களை தமிழகத்தில் ஏற்படுத்த போகின்றது என்று. ரொம்ப நன்றி sir. Thank you for your valid point sir. நன்றி சார்.